Welcome back to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ச ஒன் வீக்கில் மேக்கப் கிளாஸ் கற்றுக்கிறது அப்படிங்கிறதுல நம்ம வந்து பார்ட் ஃபோர் பார்க்குறோம். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம ஃபவுண்டேஷன் வந்து உங்ககிட்ட ரெண்டு ஃபவுண்டேஷன் தான் இருக்குங்கக்கா. ஸோ ரெண்டு ஃபவுண்டேஷன் தான் இருக்குது. அந்த ரெண்டு ஃபவுண்டே ஃபவுண்டேஷனை வச்சே நான் நான் வந்து நிறைய மேக்கப் பண்ணணுன்னா எப்படிங்கக்கா பண்ணணும், அவங்களோட எக்ஸாக்ட் ஸ்கின் டோனில் நான் பண்ண ஆசைப்பட்றேன். அந்த ஷேடு வந்து அவங்களோட டார்க்காக இருக்கலாம், இல்லை கலராக இருக்கலாம், நான் என்ன பண்ணுறது? ஸோ அதுக்கான சொல்யூஷன் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். கம்பல்சரி இது எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா யாருமே ரொம்ப ரேட்டு கொடுத்து நம்ம ஃபவுண்டேஷன் வாங்க முடியாது. ஸோ ரெண்டு ஷேடு வச்சுருக்கீங்கன்னா அதை எப்படி நம்ம வந்து ஷேட் கரெக்டாக கொண்டு வர்றதுன்னு தான் பார்க்கணும். இது நிறைய பேருக்கு புரியாத புதிராக இருக்கும். ட்ரை பண்ணாலும் அந்த ஸ்பாட்டில் ஒரு மாதிரி பதட்டப்படுவீங்க. ஸோ கூ ஒரு தடவை நீங்கள் கூலாக கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்கிட்ட இருக்கிற பிராண்டடு அண்ட் வந்து கொஞ்சம் ரீசனபிள்னு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா பாபி ப்ரௌன். ஸோ பாபி ப்ரௌனில் வந்து நான் ஒரு எக்ஸ்ட்ராடனரி ரொம்ப ரொம்ப ஃபேர் டோன் வாங்கியிருக்கேன். ஸோ இதில் நம்ம எல்லா டோனும் இருந்தாலும் உங்ககிட்ட வந்து இப்போ மிக்ஸ் மேட்ச்க்கு இந்த மாதிரி கலர்ஸ் காமிக்கும் போது தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து புரியும். ஏன்னா நீங்கள் அதிகமாக ஒயிட்டாக வாங்கிட்டீங்கன்னா அதை வச்சு எப்படி மேனேஜ் பண்ணுவீங்கன்னு உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக அதில் வந்து ஒரு நல்ல ஐவரி கலர் நினைக்கிறேன், ஐவரி கலர். ஸோ இது வந்து Bobbi Brown ivory colour. So Bobbi ப்ரௌனில் ஐவரி கலரில் நம்ம தமிழ்நாடு இந்தியாவிலே கிடையாது. அப்புறம் எப்படி நீங்கள் இதை வந்து இவ்வளோ காலி பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். அப்போ பாருங்கள், நான் எவ்வளோ மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஃபவுண்டேஷன் வந்து மிக்ஸ் பண்ணி நிறைய பேருக்கு மேக்கப் பண்ணியிருப்பேன்ட்டு. ஸோ என்னோட நிறைய பேர் கேட்பாங்க உங்களோட மேக்கப் ட்ரிக்ஸ் தான் என்ன, அவங்களுக்கு எக்ஸாக்டாக அந்த நேச்சுரல் லுக்கும் இருக்கும் அண்ட் வந்து அந்த லாங் லாஸ்டிங்க்கெலாம் வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அது இந்த பாபி ப்ரௌன் தான். ஏன்னா இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஃபோர் தௌசண்ட். அந்த ஃபோர் தௌசண்ட்க்கு வேல்யூபிளான ஒரு சூப்பரான ஃபவுண்டேஷன். ஸோ இது வந்து நீங்கள் ஆயிலி ஸ்கின் அண்ட் வந்து சென்சிட்டிவ் ஸ்கின் அண்ட் வந்து நார்மல் ஸ்கின் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ட்ரை ஸ்கின்க்கு மட்டும்தான் நீங்கள் வந்து இதுக்கு கொஞ்சம் சிரம் இல்லைன்னா க்ளோ ஆயில் யூஸ் பண்ணணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக ட்ரைனஸ் கொடுக்குற ஒரு ஃபவுண்டேஷன். நிறைய பேர் வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டோம், அப்போ ட்ரை ஸ்கின்னாக இருந்தால் என்ன, ஆயிலி ஸ்கின்னாக இருந்தால் என்ன, எல்லாருக்கும் சூட் ஆகும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் ஐயாயிரரூபா பத்தாயிரரூபாவே கொடுத்து ஒரு பொருள் வாங்கினாலும் அதோட டெக்ஸ்சர் அவ்வளோதான். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்கின் மாற்றி தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் செல்ஃபாக வாங்குறீங்கன்னா உங்களோட ஸ்கின் டைப் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி டெக்னிக்கலாக நிறையா அதில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, இப்போ பாபி ப்ரௌனில் நம்ம ஐவரி கலர் எடுத்திருக்கோமா, அதே மாதிரி ஹூடாவில் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா toffee toffee four twenty G Huda. Okay, இது வந்து டாஃபினாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் டஸ்கி, ரொம்ப டார்க்கில், என்னை விட கொஞ்சம் கருப்பாக இருக்கும், கொஞ்சம் ரொம்ப இல்லை, நான் கொஞ்சம் கருப்பு தான், பட் என்னை விட கொஞ்சம் கருப்பாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஷேட். ஸோ அந்த ஷேட் எடுத்திருக்கேன். அடுத்து ஷெஃபோராவில் வந்து பார்த்தீங்கன்னா டீப் டீப் போன்ஸ். இது வந்து ரொம்ப ரொம்ப பிளாக்னே சொல்லலாம். பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியுதா, நல்லா பிளாக்காக இருக்கிறவங்களுக்கு கூட இது நம்ம எக்ஸாக்டாக நேச்சுரலாக போடுறது. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட ப்ரைஸ் உங்களுக்கு ஹுடாவோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேங்களா? அடுத்து வந்து ஃபார் அவர் ஃபிஃப்டி டூ. இது பேசிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதோட ஷேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ultra definition liquid foundation. Shades எங்கே இருக்குது? ப்ரௌனி, ஆ ப்ரௌனி இதோட ஷேடு. ஸோ இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் டஸ்கி தான், பார்த்தீங்கனாலே தெரியும். பட் அந்த ஷெஃபோராவை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அந்த டஸ்கியை விட கொஞ்சம் ஃபேராக இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணுற ஷேடு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக். மேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்சி தேர்ட்டி. என்சி தேர்ட்டி வந்து என்னோட எனக்கு யூஸ் பண்ணலாம், என்னை விட கொஞ்சம் கலராக இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்சி தேர்ட்டி. ஸோ மேக்கோடது எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கே பியூட்டி. கே பியூட்டியோட ஷேடு வந்து பார்த்தீங்கன்னா one seventy Y tan. So இது வந்து உங்களுக்கு இதுவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப், நான் வச்சுருக்கிறது எல்லாமே உங்களுக்கு அந்த வாட்டர் ப்ரூஃப் ஃபீல் கொடுக்கும். அதனால தான் அதுக்காக நீங்கள் கேட்கலாம். இப்போ வந்து என்கிட்ட மூவாயிரரூவாக்கு ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குங்கக்கா, அதை வச்சு நான் ஒரு ஐநூறுரூபாவுக்கு ஒரு மேபிலிங் வச்சுக்கோங்களேன், ஃபிட்மி ஃபிட்மியில் வர ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு நான் மிக்ஸ் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷாராக முடியாதுடா. நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்காவது ஃபவுண்டேஷன் வாங்குங்க. ஏன்னா வாட்டர் ப்ரூஃபோட கண்டென்ட் வேறு, நார்மல் கண்டென்ட் வேறுடா. ஸோ நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க. சும்மா நீங்கள் மார்க்கெட்டில் இது கிடைக்குதுன்ட்டு வாங்கி வச்சுட்டு அது ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் பிராண்டடில் வாங்கும்போது அதை மிக்ஸ் பண்ணிங்கன்னா அது பிராண்டுக்கும் வேல்யூ இல்லாமல் போயிடும், அதுவும் உங்களுக்கு வேர்த் இல்லாமல் போயிடும், வேஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த வாட்டர் ப்ரூஃப் கேட்டகரின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஃபவுண்டேஷன் சூஸ் பண்ணுங்கள். மேபி லோ பட்ஜெட்லேயே வாட்டர் ப்ரூஃப் ஃபவுண்டேஷன் இருக்குன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதை வந்து நீங்கள் மிக்ஸ் மேட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதில் கொடுத்துருக்கோம்ல, இது வந்து ஹுடா பியூட்டிக்கு வந்து நம்ம வாங்குவோம்ல, ஒரு ரெண்டு மூணுன்னா நான் வாங்கும்போது இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஏன் கொடுப்பாங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு ஷேட்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஃபேர், அப்புறம் light medium, medium, tan, rich. இது மாதிரி வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா இதுக்குள்ளே அவங்க வந்து இது கொடுத்துருப்பாங்க டெமோ.
இந்த மாதிரி என்கிட்ட நிறைய உண்டு. ஸோ இன்றைக்கி கிளாஸுக்கு உதவுது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஃபவுண்டேஷனை நீங்கள் வந்து டெமோ பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக இது காஞ்சி போச்சு, இது முன்னாடி வந்ததுனால நான் வந்து எதுவுமே யூஸ் பண்ணல. ஏன்னா எனக்கு எனக்கு தெரியும் ஒன்று ரெண்டு நான் வந்து ஒரு அஞ்சு ஷேடை வச்சுருக்கேன்னா அந்த அஞ்சு ஷேடு நான் எப்போவுமே என்னோடய மனசில் அப்படியே மனப்பாடமாக இருக்கிறதுனால நான் அடுத்த கட்டத்துக்கு அதை பற்றி யோசிக்க மாட்டேன். அந்த கேட்லாக் எனக்கு அது பெருசாக தேவைப்படலை, அதனால நான் இதை யூஸ் பண்ணல. இப்போ நமக்கு இது எதுக்கு யூஸ் பண்ணுது அப்படின்னா, இதை பார்த்தீங்களா, ஃபேர் அண்ட் வந்து light me medium medium tan rich, இந்த மாதிரி கலரை இந்த மேலே இருக்கிற இந்த கலரை நம்ம அந்த ஃபவுண்டேஷனை வச்சு மேட்ச் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஸ்கின்னுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் பண்ணால் ஒரு ஷேடு தான் என்னால் கொண்டு வர முடியும் என்னோடய ஸ்கின்னுக்கு. பட் இதுலன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு ஷேட் நான் கொடுத்துக்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியல, அதுக்காக தான் நான் இதை எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன கலர் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறது, யூஸ்வலாக வந்து இந்த கலரும் இந்த கலரும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் என்னால் அந்த கலர் மட்டும் செலக்ட் பண்ண. யூஸ்வலாக நீங்களுமே நினச்சி பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரொம்ப இருக்கிறதுலே லாஸ்ட் கலராக இருக்கிற பிளாக்கை வந்து எப்போவுமே நீங்கள் வந்து க்ரியேட் பண்ண முடியாது. இப்போ உங்ககிட்ட ரெண்டு ஃபவுண்டேஷன் இருக்குன்னா என்ன கலர் இருக்கணும்னு நான் சொல்கிறேன், அதை முதல்ல நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. கம்பல்சரி இந்த மாதிரி டார்க் ஒன்று இருக்கணும். ஸோ இந்த டார்க் இருக்கணும். செகண்ட் வந்து இந்த மாதிரி ஐவரி கலர் வச்சுக்கோங்க. இவ்வளோ ஐவரி வேண்டாம் அப்படின்னா இதை விட ஒரு ஒன்று கம்மியாக இருக்கும்ல, லைட் ஷேடுன்னு சொல்லுவோம்ல, அதை நேச்சுரல்னு கொண்டு வந்திருப்பாங்க. பட் நேச்சுரல்னால் அது ஃபாரின் கண்ட்ரியோட நேச்சுரல், நம்மளுக்கு வந்து அது நேச்சுரலாக ஆகாது. பட் நம்மளுக்கு தான் அது நேச்சுரல் நினச்சி நம்ம போன ஜென்மத்தில் போன காலத்தில் நிறைய பேர் போட்டுட்டு இருந்தாங்க, அதை சொல்ல வரேன். ஸோ அந்த மாதிரி ஒன்று டார்க்னா இன்னொன்று இருக்கிறதுலே நல்ல கலராக இருக்கிற கலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் நீங்கள் எல்லாருக்குமே மிக்ஸ் மேட்ச் பண்ணி நேச்சுரலாக போட முடியும். நீங்கள் சும்மா இந்த கலர் ஒன்று வச்சுருக்கேன் சரிங்களா, அப்புறமா இந்த கலர் ஒன்று வச்சுருக்கேன்னா நீங்கள் இந்த ரெண்டு கலரையும் மிக்ஸ் பண்ணால் இந்த கலர் கிடைக்குமா? ஷியோராக கிடைக்காதுல்ல. அப்படி இந்த கலரு எதுலேயுமே கிடைக்காது. இந்த கலர் நீங்கள் காசு கொடுத்து வாங்கினா மட்டும்தான் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரெண்டு கலரையும் மிக்ஸ் பண்ணால் இந்த ஐவரி கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு கலரையும் வாங்கினா இந்த கலர் எல்லாமே இதுக்குள்ளே தான் அடங்கியிருக்கு, நம்ம ஈஸியாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எல்லா கலரையும் வச்சு போடுறதை விட எனக்கு தெரிஞ்சு இந்த ஐவரியும் இந்த ஷெஃபோரா வச்சு யூஸ் பண்ணோன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும், இந்த ரெண்டு தான் முக்கியம்ட்டு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஐவரி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்னா பாபி ப்ரௌன் இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி இது வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோமேன்ட்டு. பட் நான் லைட்டாக தான் யூஸ் பண்ணி காமிக்க போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி ஸ்டீலில் ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க.
ஸோ ஐவரி கொஞ்சம் ஒரு ஒரு ட்ராப் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ப்ரைடுக்குங்கும்போது கொஞ்சம் இன்னும் நிறையாவே யூஸ் பண்ணணும். நம்ம வந்து இது வந்து ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பாபி ப்ரௌனோட ஸ்மெல், பாபி ப்ரௌன் ப்ராடக்ட் எல்லாமே வேறு level product. But cost wise தான் ரொம்ப காஸ்ட்லி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஷெஃப் ஓரல் சொன்னேன் இல்லையா, ஷெஃப் ஓரல் வந்து பாட்டில் எல்லாமே பார்த்து ஹேண்டில் பண்ணணும். ஸோ நீங்கள் இந்த பிராண்டு தான் வாங்கணும்னு நான் சொல்லலை, என்கிட்ட இதுதான் இருக்குது, நான் அதை வச்சு தான் உங்களுக்கு டெமோ காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மிக்சிங் கொடுக்குற மாதிரி மிக்சிங்க்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், இதை வந்து இந்த ரெண்டையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது சும்மா இப்படி மிக்ஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போது நான் ரெண்டுமே ஒரு ட்ராப் ஒரு ட்ராப் போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ஷேடு வந்திருக்கு, நான் உங்களுக்கு ஒரு டாஃபி ஷேடு சொன்னேன்ல, ஹுடா பியூட்டியோட டாஃபி ஷேடு, இந்த ஷேடு வந்திருக்கு, தெரியுதா? ஸோ ஒரு ஐவரி கலரும் ஒரு டார்க் டேன் கலரும் நான் யூஸ் பண்ணால் ஒரு டாஃபி ஷேடு வந்திருக்கு. இது வந்து மீடியமாக இருக்கிற ஒருத்தங்க யூஸ் பண்ணுற கலர். நான் சொன்னால என்னை விட ஒரு டோன் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ எனக்கு யூஸ் பண்ணால் எப்படி இருக்குன்னு பாருங்கள், என்னை கொஞ்சம் கருப்பாக காமிக்கும். ஓகே, ஸோ இந்த ஷேடு இதில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெரியுதா? இருங்க ஒரு நிமிஷம், இருங்க, நான் அட்டையவே உங்கள்கிட்ட காமிச்சிருக்கலாம், ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டோன்னு. ஓகே, எக்ஸாக்டான ஷேடு வந்துருச்சு. ஓகே, ஸோ நம்மளோட செகண்ட் என்ன ஷேடு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். யூஸ்வலாக இது நான் வந்து நான் பிளானே பண்ணல. இப்போ நான் வந்து என்னோட டோனுக்கு நீங்கள் என் டோன் கரெக்டாக நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து ஓகே அதே மாதிரி ஐவரி எடுத்துக்கோங்க.
ஐவரி வந்து ஒரு இவ்வளோ எடுத்திருக்கேன். ஓகே, கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கேன். இப்போது டேன் வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் கம்மி பண்ணணும். ஸோ கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். இப்போ என்னோடய டோன் வருமானா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் fair fair mean light shade, light medium. இங்கே பாருங்கள், நான் வந்து இதில் மீடியம் டோனு, மீடியம் இங்கே சாரி நான் மிக்ஸ் பண்ண வீடியோஸ் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம இன்னொரு தடவை இந்த வீடியோ மிக்ஸ் பண்ணி இன்னொரு தடவை இந்த ஃபவுண்டேஷனை எப்படி மிக்ஸ் பண்ணான்னு காட்டுறேன். நம்ம ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணதை நான் வேணால் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம வந்து ஐவரி கலர் ஜாஸ்தியாகவும் அண்ட் வந்து டேன் கலர் ரொம்ப கம்மியாக கொடுத்ததுனால நமக்கு இந்த லைட் மீடியம் ஷேட் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இது வந்து மீடியம் கிடையாது. நான் வந்து உங்களுக்கு என் கன்னத்தில் வேணாலும் வச்சு காமிக்கிறேன். இது வந்து என்னை விட ஒரு டோன் ஜாஸ்தி இருக்கிறவங்களுக்கு, நான் மீடியம் டோன் தான், அதனால் எனக்கு இது செட் ஆகாது. இது அதை விட ஒரு ஷர்ட் ஒரு ஷேடு அதிகமாக கலராக இருக்கிறவங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா என்னோடய ஷேடு எக்ஸாக்டான என்னோடய ஷேடுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது நான் எப்படி மிக்ஸ் பண்ணேன்னு சொன் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். பட் கொஞ்சம் ஒரு ஃபோன் கால் வந்ததில் எனக்கு கொஞ்சம் அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐவரி கலர் கொஞ்சம் ஜாஸ்தியாக, டார்க் டேன் கலர் கொஞ்சமாக போட்டதுனால இந்த என்னை விட ஒரு டோன் ஜாஸ்தி கிடச்சிது. நீங்கள் உங்கள் ப்ரைடுக்கு யூஸ் பண்ணும்போதும் கொஞ்சம் பொறுமையாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான டோன் ஈஸியாக பண்ணலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஷேட் கண்டுபிடிக்கலாமா? இதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் பயப்படாமல் பொறுமையாக பண்ணிங்கன்னா ஈஸியாக பண்ணலாம். இப்போ வந்து என்னோடய ஷேடுக்காக நான் ஒரு ட்ராப் எடுத்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு என்னோட ஒரு டோன் ஜாஸ்தியானவங்களுக்கு ரொம்ப கம்மியாக போட்டோம் இல்லையா, இப்போ என்ன பண்ண போகிறோம், அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண போகிறோம். கொஞ்சம் சப்போஸ் நீங்கள் நிறையா பண்ணிட்டாலும் அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைனாலும் ஒன்றும் தப்பாக ஒன்றும் ஆக போகிறதில்ல. இன்னும் கொஞ்சம் ஐவரி கலர் கொடுத்துருங்க. நீங்கள் இது கொஞ்சம் ஜாஸ்தியானா இப்போ இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஐவரி கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது கொஞ்சம் என்ன ஆகும், லைட்டன் ஆகிருக்கும். அவ்வளோதான் வித்தியாசம். நான் வந்து உங்களுக்கு தனித்தனியாக பிரித்து காட்டுறேன், அவ்வளோதான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணலாம். இது எதுவுமே நம்ம ஒரு டைம் பண்ண உடனே கிடைக்க போகிறதே கிடையாது. இது வந்து ஒரு டைமுக்கு இன்னொரு டைம் நம்ம மிக்ஸ் பண்ண தான் செய்யணும். ஏன்னா ஃபஸ்ட்டு போ எடுத்து ரெண்டு ரெண்டு ஃபவுண்டேஷன் எடுத்த உடனே என்ன ஆகும், உடனே நம்மளுக்கு கரெக்டான ஷேடு கிடைக்காது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது என்னோட மீடியம் ஷேடு பாருங்கள்.
வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு வந்து நேச்சுரலாக கரெக்டாக இருந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இது டார்க்காக இருக்குது, இது மீடியம் லைட் மீடியமாக இருக்குது, இது மீடியம் கேட்டகரியாக இருக்குது. ஓகே, ஸோ என்னோடய ஷேடும் இதுதான். தெரியுதா? ஸ்கின்னோட போய் மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்படி இருந்தால் தான் நம்ம எவ்வளோ கோட்டிங் கொடுத்தாலும் அது பெருசாக வெளியே ஹெவியாக காமிக்க போகிறதில்ல. கரெக்டாக நம்ம கோட்டிங்கும் கொடுக்கணும். அதுக்காக நிறைய தெரிய நிறைய அப்பி வைக்கக்கூடாது. நம்மளோட ஃபவுண்டேஷன் கவரேஜ் கரெக்டாக கிடச்சிருச்சுன்னா நீட்டாக அழகாயிரும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஃபவுண்டேஷன் மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது கூட நம்ம டார்க் மிக்ஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகும், இல்லை லைட் மிக்ஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் லைட் ஷேட் கிடைக்கும். So that's it. Suppose இந்த ஷேடு வந்து எனக்கு கொஞ்சம் டார்க் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் லைட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணணும், கொஞ்சமாக ஐவரி கலர் எடுத்து பாருங்கள், ஒரு ட்ராப். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக க மிக்ஸ் பண்ணிட்டீங்கனாலும் என்ன ஆகும், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் அவங்க ஃபேஸ்க்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு மிச்சம் இருந்தால் தூர வேஸ்ட் பண்ணி தூர போட்டுருங்க. அதை வச்சு இது பண்ணிகிட்டு இருக்காதிங்க, போட்டுறணும் ஃபுல்லாக நினைக்காதீங்க. ஸோ இதை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். ஸோ நான் ஆல்ரெடி பாபி ப்ரௌன் ஃபவுண்டேஷன் பற்றி நான் உங்களுக்கு சொல்லும் போது என்ன சொன்னேன், அது சீக்கிரமாக ட்ரை ஆகும்னு சொன்னேன். ஸோ பாருங்கள், இப்போ அதோட ஷேடு மாறிடுச்சா. இப்போ இந்த மாதிரி இருக்கிற டைமில் என்ன பண்ணணும், இது கூட க்ளோ ஆயில் மிக்ஸ் பண்ணணும். நம்ம ப்ரைடு வந்து ஆயிலி ஸ்கின்னாக இருக்காங்கன்னா க்ளோ ஆயிலை மிக்ஸ் பண்ணாதீங்க. அவங்களுக்கு டைம் ஆக ஆக அவங்க ஸ்கின் வந்து க்ளாஸி ஸ்கின் கிடைக்கும். இல்லை அவங்களுக்கு கொஞ்சம் காம்பினேஷன் அப்படின்னா இந்த மாதிரி மாய்ஸ்சரைசர் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ட்ரை ரொம்ப ட்ரையாக இருந்தால் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஓ my God, இந்த க்ளோ ஆயில் இந்த பிராண்டு தான் நான் சொல்லலை, இது பிஏசியோடது. நீங்கள் எந்த க்ளோ ஆயில் எந்த இதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதை சொல்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறேன், இது எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு காமிக்கிறேன். இன்னொன்று ஸ்ட்ரோப் க்ரீமும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலி ஸ்கின்னுக்கு மட்டும் தாங்க நீங்கள் கம்மியாக எதுனாலும் யூஸ் பண்ணுங்கள். அதேமாரி இந்த மாதிரி க்ளோ ஆயில்னால் நீங்கள் நார்மல் ஸ்கின்னை நார்மல் ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அண்ட் வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காம்பினேஷன் அண்ட் ஆயிலுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இன்னொன்று நம்ம பவு ஃபவுண்டேஷன் பொறுத்தும் இருக்குங்க. சில சில ஃபவுண்டேஷன் லிக்விடாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், க்ளோ ஆயில் அவாய்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரோப் க்ரீம் இல்லைன்னா மாய்ஸ்சரைசர் மிக்ஸ் பண்ணி போடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இங்கே ஒன்றுமே விழலை. ஸோ நான் ஜஸ்ட்டு இப்போதைக்கு ஒரு ட்ராப், ஏன்னா அதில் கம்மியாக தானே இருக்குது. இது என்ன விழவே மாட்டேங்குது. ஒரு ட்ராப் மட்டும் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன், க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன்.
இது க்ளோசிங் டைப் கொஞ்சம் கஷ்டம், மற்றபடி ஒன்றும் இல்லை, சாரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் போட்டிருக்கோமா. ஸோ அந்த ஃபவுண்டேஷன் வந்து உங்களுக்கு ஸ்கின்ல அழகாக பிளெண்ட் ஆகும், ஈவனாக கிடைக்கும். ஸோ இந்த இந்த ஃபவுண்டேஷனுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதா? அந்த அதுதான் வேணும் முக்கியமாக. ஸோ ஆனால் ஆயிலி ஸ்கின்னை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேர் கேர்ஃபுல்லாக போடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மா மாய்ஸ்சரைசர் உங்களுக்கு தெரியும், பட் இருந்தாலும் நான் காமிக்கிறேன். இப்போ ஸ்ட்ரோப் க்ரீம் ஸ்ட்ரோப் க்ரீம் வந்து யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும்? ஸோ நிறைய பேர் ஸ்ட்ரோப் க்ரீம் வந்து லிக்விட் ஃபவுண்டேஷனில் தான் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதில் வந்து நான் வந்து நான் உங்களுக்கு ஃபவுண்டேஷன்லேயே மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். அந்த கிளாஸி லுக் கொடுக்கும் இல்லையா, அதுதான். மற்றபடி உங்களுக்கு வந்து வாட்டர் பேஸ் கிடைக்காது. இது எப்படி உங்களுக்கு என்ன க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. இப்போ அந்த க்ளோ ஆயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு அந்த அந்த பேட்டர்னே மாற்றிருச்சு, ஃபவுண்டேஷனோட பேட்டர்னே மாற்றிருச்சு. பட் ஸ்ட்ரோப் க்ரீம் வந்து உங்களுக்கு அப்படிலாம் ஆகாது. ஜஸ்ட் அது கூட போய் அதே கெட்டி பதத்தில் மட்டும்தான் நிற்கும். ஓகேங்களா? அதான் நிறைய பேர் அது க்ரீம் ஃபவுண்டேஷனில் சாரி லிக்விட் ஃபவுண்டேஷனில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அதோட பேட்டர்ன் எப்படி இருக்குது, இதோட பேட்டர்ன் எப்படி இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம மாய்ஸ்சரைசர் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ மாய்ஸ்சரைசர் வந்து கம்மி எடுத்துக்கோங்க. எந்த மாய்ஸ்சரைசர் எடுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வாட்டர் பேஸாக இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம், முடி எங்கே விழுந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் பேஸில் இருக்கிற மாய்ஸ்சரைசர் எடுத்துக்கோங்க. அதை வந்து மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஃபவுண்டேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுது, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன ஞாபகம் இருக்கா? மாய்ஸ்சரைசரில் ஹைட்ரேட்டிங் லெவல் கிடைக்கும், ப்ரைமரில் கிடைக்கும், ஐ மீன் க்ளோ ஆயிலில் கிடைக்கும்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு அதோட பெனிஃபிட் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக இந்த ஃபவுண்டேஷன் நம்ம ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஆனாலுமே அது காஞ்சு போய் ஒட்டிகிட்டு இருந்தது. அதே வந்து பார்த்திங்கன்னா இப்படி எடுத்து கொடுத்துச்சு. அப்போ பாருங்கள், இத்தனைக்கும் நான் மாய்ஸ்சரைசர் மீடியமாக தான் போட்டேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் வந்து நீங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிக்ஸ் பண்ணுற ஃபவுண்டேஷனை அவங்க ஸ்கின்னுக்கு போடுறதுக்கு முன்னாடி எந்தெந்த க்ளோ ஆயில் இல்லை சீரமில் யூஸ், க்ளோ ஆயில் சீரம் மட்டும் ஆயிலி ஸ்கின்னுக்கு மைல்டாக யூஸ் பண்ணுங்கள், மற்ற ஸ்கின்னுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலி ஸ்கின் அண்ட் காம்பினேஷன் ஸ்கின்னுக்கு மட்டும் மைல்டாக யூஸ் பண்ணிக்கணுன்ட்டு டீப்பாக நம்ம இந்த ஃபவுண்டேஷன் மிக்சிங் பற்றி படிச்சிட்டோம். உங்களுக்கு எல்லாமே டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்ட் ஃபைவ்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வரேன். டாடா.